வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னென்னா இது ஒரு பழ விருந்து வீடியோ. இந்த பழத்தை வைத்து ஒரு பார்ட்டி நடத்தினா எப்படி இருக்கும் அப்படின்னு வச்சு ஒரு வீடியோ பதிவு தான் இது. நாம் ஃபாஸ்ட் ஃபுட்டெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி பழங்களை, விதவிதமாக கிடைக்கிற பழங்களை நம்ம வந்து டெய்லி சாப்பிடணும். அதனால் நம்ம உடம்புக்கு எந்த ஒரு தீமையும் கிடைக்காது. வேறு பேக்கிங் ஃபுட்டெல்லாம் சாப்பிடும்போது நம்ம உடம்புல ஏதாவது நோய்கள் வரும். அதனால் பேக்கிங் ஃபுட்டெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி பழங்களை நம்ம டெய்லி வாங்கி சாப்பிடணும். அதை பற்றி ஒரு விழிப்புணர்வு தான் இது. இயற்கையை சார்ந்து இருக்க வேண்டும். எப்போதுமே இயற்கை கூடவே இயற்கையை சார்ந்து தான் நாம் வாழ வேண்டும்.